الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையிலிருந்து சில படிப்பினைகளை பார்க்க வேண்டும். அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறும்போது சொல்கின்றார், வதுக்குர், நீங்கள் நினைவு கூறுங்கள், பில் கிதாபி, இந்த புத்தகத்திலே நீங்கள் நினைவு கூறுங்கள், இஸ்மாயில, இஸ்மாயில் நபியை பற்றி நீங்க என்ன செய்யுங்க, நினைச்சு பாருங்க. இன்னஹு கான சாதிக்குல் வஅதி, அவர் வாக்குறுதியை நிறைவேற்றுவராகவும் உண்மையாளராகவும் இருந்தார். ஒகான ரசூலன் நபியா, அவர் ஒரு நபியாக இருந்தார். ஒகான யஅமுரு அஹ்லஹு, தன்னுடைய குடும்பத்தாரை ஏவுவராக இருந்தார். எதை கொண்டு? பிஸ்ஸலாத்தி வஸக்காத்தி, ஜக்காத்தையும் தொழுகையை கொண்டும் ஏவுவராக இருந்தார். இப்போ வந்து இந்த தொழுகை ஜக்காத் இருக்கா இல்லையா, இது நம்ம எப்படி நினைச்சிட்டு இருக்கோம்னா, நமக்கு மட்டும்தான் அல்லாஹ் இந்த தொழுகையும் ஜக்காத்தையும் கடமையாக்கியிருக்கான்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இது வந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு நபிமார்களுக்கும் அந்த சமுதாயத்துக்கும் செஞ்சிருக்கான், தொழுகையும் ஜக்காத்தையும் கடமையாக்கியிருக்கான். அதனுடைய சட்டத்திட்டங்கள் என்ன செஞ்சிருக்கோம், வேறுபாடா இருக்குமே தவிர எல்லாத்துக்குமே என்ன செஞ்சிருக்கான், கடமையாக்கியிருக்கான். அது மட்டும் இல்லாம குர்ஆன்ல நம்ம படிச்சு பார்த்தோம் அப்படின்னா அதிகமான இடங்கள்ல அல்லாஹ் சொல்லும்போது வ அகீமு ஸலா வ ஆத்து ஸக்கா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள், ஜக்காத்தை கொடுங்கள் நிச்சயம் அதிகமான இடத்துல சொல்லிக்கிட்டே வருவோம். அப்போ அந்த அளவுக்கு தொழுகை ரொம்ப முக்கியமானது, ஜக்காத்தும் ரொம்ப முக்கியமானது. இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வந்து தன்னுடைய பள்ளிவாசல் இருக்கா இல்லையா, அந்த பள்ளிவாசலை யார் நிர்வாகம் செய்யணும், அவங்களுக்கு என்ன தகுதி வேணும் அப்படின்னு நினைச்சான் அல்லாஹ் தான் சொல்லி காமிக்கிறான். என்ன தகுதி அல்லாஹ் சொல்றான், இன்னமா யஅமுரு மசாஜிதல்லாஹி, அல்லாஹ்வுடைய பள்ளிவாசலை நிர்வாகம் செய்பவர்கள் யார் தெரியுமா? மன், அவர்கள் யார்? ஆமன பில்லாஹி வல் யௌமில் ஆஹிரி, அல்லாஹ்வை முதல்ல என்ன செய்யணும், ஈமான் கொள்ளணும். வல் யௌமில் ஆஹிரி, மறுமை நாளை என்ன செய்யணும், ஈமான் கொள்ளணும். இதுதான் பிரச்சனை. இப்ப என்ன சொன்னாலும் இல்லையா, நாங்க வந்து என்ன செய்வோம், ஒரு முஸ்லீம்கள் அல்லாத 2-3 பேரை கொண்டு போய் என்ன செய்வோம், அந்த என்னது சட்டம் போட்டாங்க இல்லையா, அதுல கொண்டு போய் சேர்ப்போம். பள்ளிவாசலுக்குள்ளே என்ன செய்யறான் அவன் கொண்டு வரான். ஆனா அல்லாஹ் என்ன சரத்து போடுதான், ஏன் பள்ளிவாசலை நீ நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னா முதல்ல என்ன செய்யணும், என்னை நம்பணும், அப்புறம் மறுமை நாள் நம்பணும், அதுக்கப்புறம் நீ என்ன நீ நிர்வாகம் செய்ய முடியும். அப்ப என்ன செய்யறான்னா இது வந்து இஸ்லாத்துக்கு மாற்றமா அவன் செய்யறான். ஆனா அதே இடத்துல முஸ்லிம்கள் கேட்கறதுக்கு முன்னாடியே அதர் முஸ்லிம்கள் கேட்கிறாங்க, என்னது, சரிப்பா நீ வந்து பள்ளிவாசல்ல கொண்டு வக்ஃபுல கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்றிய, இதே உன்னுடைய மதத்துல இருக்கக்கூடிய மத வழிபாடு தான் இருக்கா இல்லையா, அதுல நீ சேர்ப்பியா? சேர்க்க மாட்டியே. நீ ஒரே மதங்க ஒரே இதுங்க, ஆனா உன்னுடைய அந்த மத வழிபாட்டுக்கே சில பேரை வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சிற தடை பண்ணிக்கிட்டு இருக்க. இது எங்க சார்ந்தது? நாங்க தான் என்ன செய்வோம், அந்த கருவூலத்துக்குள்ள போவோம், மற்றவங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இவன் என்ன செய்யறான்னா அடுத்தவருடைய மத வழிபாடு தரத்து என்ன செய்யறான், பிரச்சனை பண்றான். இப்ப அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்க தான் நிர்வாகம் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்களோட தகுதி என்ன? வ அகாம ஸலா, தொழுகை என்ன செய்யணும், நிலைநாட்டணும். நீங்க பாருங்க, பள்ளிவாசல நிர்வாகம் பண்ணக்கூடிய அந்த தலைவர், பொருளாளர், செயலாளர், துணை செயலாளர் சில ஊர்களில் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல் பக்கமே வருது கிடையாது. எது வருது தெரியுமா? கல்யாண வீட்டுக்கு தலைவருங்க பேர்ல மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு வர வேண்டியது, வேற ஏதாவது நிகழ்ச்சிகளா மட்டும் வர வேண்டியது. மற்றபடி 5 நேர தொழுகைக்கு வரக்கூடிய தலைவர்கள், செயலாளர்கள், அந்த நிர்வாகிகள் ரொம்ப ரொம்ப கம்மி. இப்பதான் அல்லாஹ்வுடைய கிருபையினால பல ஊர்கள் நினைச்சிட்டு மாறிட்டு வருது. ஆனா பெரும்பாலான இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த பள்ளிவாசல்ல நிர்வாகம் பண்ண போறாங்க இல்லையா, போடக்கூடிய மக்களுடைய தகுதியை பாருங்க. ஊர்லயே பெரிய பணக்காரர், அவர் தொழுதாரா, அல்லாஹ் நம்புறா, அதெல்லாம் ரெண்டாவதுங்க. துட்டு இருக்கா தூக்கி போட்டுருங்க அவரை. ரெண்டாவது ஊர்லயே முக்கியமான புள்ளி என்ன செய்யுங்க, அவரை போட்டுருங்க. அல்லாஹ் சொல்றான், அதெல்லாம் எனக்கு தேவையில்லப்பா, நீ என்னுடைய பள்ளிவாசல் நிர்வாகம் பண்ணுமா, முதல்ல என்ன செய்யணும், என்ன நம்பணும், மறுமையை நம்பணும். ரெண்டாவது என்ன செய்யணும், தொழணும். தொழுதான் என்ன செய்ய முடியும், நீ நிர்வாகம் பண்ண முடியும். அடுத்து அல்லாஹ் சொல்றான், வஆத்த ஸக்கா, அவர் என்ன செய்யணும், ஜக்காத்தை கொடுக்கணும்னு சொல்றான். நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஜக்காத் விஷயத்தை ரொம்பவும் பொடுபோக்கா இருக்காங்க. ஜக்காத்னா மக்கள் இன்னைக்கு முஸ்லீம் சமுதாயம் எப்படி நினைச்சுக்கிட்டு இருக்குன்னா, இந்த வெளியே வராங்களே முசாஃபிர், அவங்களுக்கு ஒரு 5ஓ 10ஓ கொடுத்துட்டா நான் ஜக்காத்து கொடுத்துட்டேன். சில பேர் எப்படின்னா ஒரு கூட்டமா ஒரு 100 பேரை 50 பேரை ஒரு இடத்துல உட்கார வச்சு எல்லாத்துக்கும் பெண்களுக்கெல்லாம் சேலை, ஆண்களுக்கெல்லாம் வேட்டி கொடுத்தா நான் நினைச்சிட்டேன் ஜக்காத்தை கொடுத்துட்டேன் இப்படி நினைச்சிட்டு இருக்காங்க. ஜக்காத்துங்கிறது நம்முடைய ஒட்டுமொத்த சொத்தையும் ரசூலுல்லாஹி சொன்னாங்க இல்லையா, அதை நம்ம அடிப்படையில வச்சு கணக்கிட்டு என்ன செய்யணும், கொடுக்கணும். அதுலயும் சில பேர் எப்படி இருக்காங்கன்னா, ஜக்காத்து கடமையாயிட்டீங்களே உடனே கொடுத்துடக்கூடாது. சில இமாம்கள் அது நம்மகிட்ட வந்து ஒரு வருஷம் பூர்த்தி ஆகணும். உதாரணத்துக்கு 1 லட்ச ரூபா இருக்குன்னு, அந்த 1 லட்ச ரூபா அடுத்த வருஷம் இருக்கணுமா, அடுத்த வருஷத்துல வரைக்கும் இருந்துட்டுனா அதுக்கு ஜக்காத். அதுக்கு அந்த உடனே குறைஞ்சிட்டீங்களே, அந்த ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே 11 மாசத்துலயே குறைஞ்சு போச்சுன்னா கொடுக்க வேண்டாம் இப்படின்னு ஹதீஸ் சொல்றாங்க. ஆனா அந்த ஹதீஸை பதிவு செய்யற இமாமே சொல்றாரு, இதுல வந்து சொல்லக்கூடிய பலகீனமானவரு சொல்லிட்டு அவர் அப்படிதான் கொடுக்கணும்னு சொல்லி திர்மிதி இமாம்ல இருந்து எல்லா இமாமும் என்ன செய்றாங்க, பதிவு பண்றாங்க. ஹதீஸ் பலகீனம் சொல்லியாச்சு. இப்ப என்ன சொல்லணும், அந்த ஹதீஸ் தூரம் போட்டுருவோம் இல்லையா? ஒண்ணு அந்த ஹதீஸ் குர்ஆனுக்கு முரண்பட்டா என்ன செய்வோம், ஒதுக்கி வைப்போம். இல்ல அந்த அறிவிப்பாளர்கள் என்ன செஞ்சாங்க, யாராவது பலகீனமா இருந்தாங்கன்னா என்ன செய்வோம், ஒதுக்கி வைப்போம். அப்ப இந்த ஒரு வருஷம் பூர்த்தியானதான் ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய அனைத்து இமாம்களும் எப்படி பதிவு பண்றாங்கன்னா, இதுல வரக்கூடிய நபர் நம்பகமானவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆனா ஒரு வருஷம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வந்து நம்ம வந்து யாரை ஏமாத்துறோம்?
இப்போ ஒரு விஷயம் நடக்கணும்னா உடனே என்ன செஞ்சிடணுமா இல்லையா? இப்ப இது வந்து அல்லாஹ்வால நமக்கு விதிக்கப்பட்ட ஒரு கட்டளை. அப்ப நம்மகிட்ட அந்த பொருளாதாரம் வந்துட்டா அதுக்கு முன்னாடி நிசாப் அளவு அடைஞ்சிட்டா என்ன செஞ்சிடணும், கொடுத்துட்டு போயிடணும். அப்படி கொடுக்காம நம்ம காலம் தாழ்த்தோம் அப்படின்னா எப்போனா நினைச்சு நமக்கு மௌத்து வரலாம். அப்படி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், வல்லதீன யக்னிசூன தஹப வல் ஃபில்லத, யார் தங்கத்தையும் வெள்ளியையும் சேமித்து வைத்துக் கொண்டு வலா யுன்ஃபிகூனஹா ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்யாம இருக்கானா இல்லையா? ஜக்காத்து நிறைய ரூபா சேர்த்து வச்சுட்டு அல்லாஹ்வுடைய பாதையில ஜக்காத்து கொடுக்காம இருக்கான் பாத்தீங்களா? இவனுக்கு அல்லாஹ் சொல்றான், வபஷ்ஷிருஹும் பிஅஸாபின் அலீம், அவனுக்கு நற்செய்தி சொல்லுங்க. அல்லாஹ் சொல்றான், அவனுக்கு என்ன செய்யுது, நற்செய்தி சொல்லுங்க, என்னிடத்துல இருந்து கடுமையான தண்டனை இருக்கு அப்படிங்கிறத என்ன செய்யுங்க, நற்செய்தி சொல்லுங்க. அல்லாஹ் என்ன சொல்றாங்க, யார் தங்கத்தையும் வெள்ளியும் சேமிச்சு வச்சுக்கிட்டு அது உண்டான அளவு வந்ததுக்கு அப்புறம் ஜக்காத்து கொடுக்காம இருக்கான் இல்லையா, இவனுக்கு என்ன செய்யுங்க, கடுமையான வேதனை என்னிடத்துல இருந்து ஃபபஷ்ஷிருஹும், நற்செய்தி சொல்லுங்கன்னு என்ன செய்றான் அல்லாஹ் தஆலா சொல்லி காமிக்கிறான். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தங்கம் வெள்ளி என்னோட துட்டு துட்டுன்னு சேமிக்கானா இல்லையா, இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், யௌம யுஹ்மா அலைஹா, அந்நாளிலே அது நன்கு காய்ச்சப்பட்டு, ஃபீ நாரி ஜஹன்னம ஃபதுக்குவா, நரக நெருப்பிலே நன்கு பழுக்க காய்ச்சப்பட்டு, வ ஜுனூபுஹும், அவருடைய முதுகுகளும், வ லுஹூருஹும், அவருடைய விழாப்புறங்களிலும் சூடு போடப்படும். ஹாதாமா கன்சுன் தக்னிசூன், நீ இதெல்லாம் சேர்த்து வச்ச செல்வம் செல்வம் சொல்லி அலைஞ்சா இல்லையா, யாரெல்லாம் தங்கத்தையும் வெள்ளியும் சேமிச்சு வச்சுக்கிட்டு அல்லாஹ்வுடைய பாதையில ஜக்காத்து கொடுக்காம இருந்தான் இல்லையா, இவனுக்குலாம் அல்லாஹ் என்ன செய்வான்னா அதை கொண்டே என்ன செய்வான், உருக்கி அவனுடைய முதுகுகளையும் விழாப்புறங்களையும் என்ன செய்வான் அல்லாஹ் தஆலா சூடு போடுறான். நீங்க நல்லா யோசிச்சு பார்க்கணும், நம்முடைய உடம்புல வந்து சில ஸ்பேர் பார்ட்ஸ் தான் இருக்கு, அதெல்லாம் அடி விழுந்துச்சு நீங்க ரொம்ப பயங்கரமா வலிக்கும், அப்படிதானே? சின்ன பிள்ளை சொல்லுவாங்க இல்லையா, முதுகுல அடிச்சிடாதப்பா மூச்சு நின்றுருப்பான், அப்படிதானே? டம்முன்னு யார் இப்பவுமே பாத்தீங்கன்னா முதுகுல என்னத்தையாவது ஓங்கி அடிச்சோம் அப்படின்னா நெஞ்சில ஒரு செகண்ட் மூச்சு நின்றும். அதே மாதிரி விழாப்புறம் இருக்கா இல்லையா, விழாப்புறமும் ரொம்ப டேஞ்சரானதான். இந்த குத்துச்சண்டைலாம் பண்றாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து இஸ்லாம் தடுத்தது. இன்னைக்கு சில இளைஞர்லாம் என்ன பண்றாங்கன்னா இந்த குத்துச்சண்டையை ரொம்ப விரும்புறான். குத்துச்சண்டைனா சில பேர் இந்த க்ளோஸ் எல்லாம் போட்டு குத்துவானா இல்லையா, அது கூட கிடையாது. க்ளோஸ் எதுவுமே இருக்காது. ராவா என்ன செய்வாங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சுட்டு இருப்பானோ, அதுல பாத்தீங்கன்னா நிறைய பேருடைய மூக்குலாம் உடஞ்சிரும், கண்ணுக்குலாம் ரொம்ப சேதமாயிரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப வன்மையா கண்டிக்கிறாங்க. ஏன்? அல்லாஹ் ரப்பல் ஆதமை தன்னுடைய உருவத்தில் படைச்சான், நீங்க என்ன செய்யாதீங்கப்பா, உங்களுடைய மூஞ்சில என்ன செய்யாதீங்க, அடிக்காதீங்கன்னு சொல்றாங்க. எந்த அளவுக்குன்னா ஒருவர் தன்னுடைய மனைவியை கண்டிப்பதாக இருந்தாலும் சரிதான், கோபத்துல என்ன செய்யலாம், சோட்டில் அடிச்சிடாதுன்றான். கணவன் மனைவி சண்டை வருதா இல்லையா, கொஞ்சம் வாக்குவாதம் ஆயிரும், ஏதாவது ஒரு பிரச்சனை வாக்குவாதம் கூட நீங்க என்ன செய்ய, காயப்படாம அடிங்கன்னு சொன்னாங்க தவிர என்ன செய்யாதீங்க, முகத்தில் என்ன செய்யாதீங்க, அறையாதீங்கன்னு என்ன செய்றாங்க சொல்லியிருக்காங்க. அப்ப இன்னைக்கு நிறைய பேர் இந்த குத்துச்சண்டையில என்ன பேர் செஞ்சுட்டு இருக்காங்க, இதையும் என்ன செய்யறான் இவனும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான். ஆனா அல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, நீ சேமிச்சுக்க பத்தியா, இந்த தங்கத்தையும் வெள்ளியும் வச்சு உன்னுடைய முதுகுல என்ன செய்வேன், சூடு போடுவேன், உன்னுடைய விழாப்புறங்களை என்ன செய்வேன், சூடு போடுவாங்க. அல்லாஹ்வுடைய தன்மை இருக்கா இல்லையா, மனுஷன் மாதிரிலாம் கிடையாது, ரொம்ப கொடுமையா இருக்கும்.
அது மட்டும் இல்லாம எந்த அளவுக்கு இந்த ஜக்காத் விஷயத்துல இன்னைக்கு மக்கள் பொடுபோக்கா இருக்காங்களோ அதே மாதிரி ரசூல்லா காலத்துக்கு அப்புறமே மாறிட்டாங்க மக்கள். எப்படின்னா அபூபக்கர் சித்திக் இல்லாம ஆட்சிக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் சில பேர் சொல்லிட்டான், இல்ல இல்ல இனிமேல நாங்க ஜக்காத் கொடுக்க மாட்டோம், அதெல்லாம் ரசூல்லா இருந்த வரைக்கும் தான், இனிமேல் கிடையாதுட்டான். உடனே அபூபக்கர் சித்திக் நினைச்சாங்க, யாரெல்லாம் ஜக்காத்து கொடுக்க மாட்டேன்னு சொல்றியோ அவன் நினைச்சுவேன் போர் தொடுத்து வருவேன், உங்களோட சண்டை போடுவோம் பார்த்துக்கோ, ஒழுங்கா நினைச்சு ஜக்காத்தை கொடுத்துன்னு சொல்றாங்க. உடனே உமர் எல்லாம் சொல்றாங்க, உமிர்து அன் உகாத்திலன் நாச, நீங்க வந்து மக்கள்கிட்ட வந்து போர் செய்வது எப்படி, ஹத்தா யகூலு லா இலாஹ இல்லல்லா, யார் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிட்டாங்களோ, ஃபமன் காலஹா ஃபகத் அஸம்ம மின்னி மாலஹு, அவர் தன்னிடத்திலிருந்து தன்னுடைய மால் பொருள் இருக்கா இல்லையா அதை பாதுகாப்பு பெற்று விட்டார். வ நஃப்ஸஹு இல்லா பிஹக்கிஹி வ ஹிசாபுஹு அலல்லாஹ், அவருடைய விஷயத்தை பத்தி அல்லாஹ்ட்ட இருக்குன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஆள் வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் கலிமா சொல்லிட்டானீங்களே, அவர் கூட என்ன செய்ய முடியாது, சண்டை போட முடியாது. அவருடைய பொருளாதாரத்தை தன்னிடத்துல என்ன செஞ்சாரு, பாதுகாப்பு பெற்றுக்கிட்டார். அவர் உண்மையா சொன்னாரா பொய்யா சொன்னாராங்கிறது அல்லாஹ்வுடைய விஷயத்துல இருக்கு அப்படின்னு ரசூலுல்லாஹ் இப்படி சொல்லிட்டாங்க. நீங்க எப்படி சண்டை போடுவீங்க அப்படின்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்கன்னா அபூபக்கர் பார்த்து கேட்கிறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் வந்து சஹாபாக்களை பின்பற்றணும், சஹாபாக்கள் தப்பே செய்ய மாட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லையா, இந்த தப்பு செய்யறாரு தப்பு சொல்றாங்க இல்லையா? உமர்ல என்ன சொல்றாங்க, நீங்க எப்படி சண்டை போடுவீங்க, ரசூலுல்லாஹ் எப்படி சொல்லிருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அபூபக்கர் சித்திக் என்ன சொல்றாங்க, பதில் சொல்றாங்க, வல்லாஹி அல்லாஹ் மீது சத்தியமாக லா உகாத்தலன்ன மன் ஃபர்ரக பைன ஸலாத்தி வ ஸகாத்தி, நான் என்ன செய்வேன், அல்லாஹ் சத்தியமாக போர் தொடுப்பேன். எது தெரியுமா போர் தொடுப்பேன், யார் தொழுகையும் ஜக்காத்தையும் பிரித்து பார்க்கிறாரோ அவரோட நான் என்ன செய்வேன், போர் செய்வேன். ஃப இன்ன ஜக்காத்த ஹக்குல் மால், ஜக்காத் இருக்கா இல்லையா, அது வந்து பொருளாதாரத்துக்குள்ள கடமைப்பா, அதை எப்படி பிரிச்சு கேட்ப? அல்லாஹ் குர்ஆன் சொல்லும்போது வ அகீமுஸ் ஸலா வ ஆத்துஸ் ஜக்காத், அந்த வார்த்தையை சேர்த்தே கொண்டு வரான். தொழுகைங்கிறது அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமை, ஜக்காத்துங்கிறது அந்த பொருளாதாரத்துக்கு செய்ய வேண்டிய கடமைன்னு சொல்லிட்டு வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக லவ் மனஊனி ரிகாலன் கானு யுஅத்தூனஹு இலா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட ஒட்டகம் இருக்கா இல்லையா, அந்த ஒட்டகத்துடைய கயிறு ஜக்காத்தா கொடுப்பாங்கல்ல, அதை கூட ஏன்டா தரலாம் நினைச்சேன், அவன் சண்டைக்கு வருவான். பாருங்களேன் எந்த அளவுக்கு அபூபக்கர் சித்திக் வந்து ஜக்காத் விஷயத்துல கரெக்டா இருந்திருக்காங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்முடைய சமுதாயத்தில் நிறைய ஏழை குமர்கள் கல்யாணம் முடிக்காம இருக்கா இல்லையா, நிறைய பசங்க அத்தா சரியில்லாம வேலைக்கு போறாங்க இல்லையா, நிறைய நோயாளிகள் பார்க்க முடியாம இருக்காங்களா, இவங்க எல்லாத்துக்குமே அழகான முறையில உதவி செய்யலாம். எப்படி சரியான முறையில எல்லாரும் ஜக்காத்து கொடுத்தா நிச்சயம் உதவி செய்யலாம். ஆனா நிறைய பேர் தான் மறைக்காங்க, பாதி பேர் கொடுக்கவே மாட்டாங்க. கேட்டா ஜக்காத்து கொடுத்தோம், எப்படிப்பா கொடுத்த, புதுசா, அதாவது என்ன செய்யணுமா, பேங்க்ல போய் நின்றுட்டு 20 ரூபா துட்டு இருக்கா இல்லையா, புது நோட்டா வாங்கிட்டு வேண்டியது, வாங்கிட்டு மோதினாருக்கு ஒரு 50, ஒரு 100 ரூபா 500 ரூபா இமாம் சாப்புக்கு ஒரு 1000 ரூபா, அப்புறம் இப்படி கொடுக்காங்க இல்லையா, இப்படி கொடுத்தா என்ன ஜக்காத்து கொடுத்தாங்க. இந்த ஜக்காத்தை எப்படி இஸ்லாம் சொல்லுதுன்னா, ஜக்காத்து வந்து ஒரு 4 பேர் 5 பேர் கொடுக்காங்களா, அதை என்ன செய்யணும், ஒன்று சேர்த்து ஒரு குறிப்பிட்ட அமௌண்டா சேர்த்து ஒருத்தருக்கு கொடுத்தா பிரயோஜனமா இருக்கும். அப்படிதானே? ஒரு ஆள் இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு ஒரு 1 லட்ச ரூபா கொடுத்தோம்னா அவர் ஒரு வியாபாரம் பண்ணுவாரு, அல்லனா உடல்நிலை சரியில்லைன்னா உடல் அந்த மருத்துவம் வைப்பாரு, இல்ல அவர் கடன் இருந்துச்சுன்னா அந்த கடனையாவது என்ன செய்வாரு, அடைப்பாரு. அப்படிலாம் என்ன செய்வாருன்னா அந்த 1 லட்ச ரூபாயை பிரிச்சு 1000 ரூபாயை பிரிச்சு எல்லாருக்கும் நான் கொடுத்துட்டேன்னா இதுல என்ன பிரயோஜனம் இருக்கு? ஒரு பிரயோஜனம் இல்லை. அது மட்டும் இல்லாம சில பேர் என்ன செய்றாங்க, அந்த ஜக்காத்தை கரெக்டா கொடுக்காம ஏமாத்தி வரக்கூடிய முசாஃபருக்கு 1 ரூபா 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா இது போன்று இந்த வேட்டி சேலை இதெல்லாம் கொடுத்தா என்ன செய்யணும், ஜக்காத்து கொடுத்துட்டேன்னு சொல்லி ஜக்காத்துடைய சட்டத்திட்டம் தெரியாம கொடுத்துட்டு இருக்காங்க. ஜக்காத்தையும் தொழுகையும் பேணாம பள்ளிவாசல் என்ன செய்றாங்க, நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையில கடுமையான தண்டனை வச்சிருக்கான். அதனால இந்த ஜக்காத்தை முறையாக பேணி வாழக்கூடிய ஒரு நல்ல முஸ்லிம்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.